நாய் பார்த்துருக்கீங்களா? ரோட்டில் சைக்கிள்லையோ வண்டியிலையோ போவாங்க. ஒரு நாய் அங்கே சும்மாவே படுத்துட்டு இருக்கும். அவன் அவன் வேலைக்கு போயிட்டு இருப்பான். இந்த நாயோட வேலை என்ன? இவனுங்களை கெடுக்கிறது. கத்திட்டே குலைச்சிட்டே பின்னாடி ஓடும். ஒன்றும் பயந்து கீழே விழுந்து கையை காலை உடச்சிக்கிறவன் இருக்கான். இதை கண்டுக்காம போகிறவன் இருக்கான். அந்த நாயை உதைக்க போய் கடி வாங்கி ஆஸ்பத்திரியில் படுக்கிறவனும் இருக்கிறான். இதில் என்ன தெரியுது? அந்த நாய் இருக்குன்னே இருக்குது. ஒருத்தனை வேலை செய்ய விடாம அவனை எப்படியெல்லாம் கெடுக்கலான்னு. அதை போய் நீ நோண்டவும் கூடாது. அதை உதைக்க போனால் உனக்கு கடிக்கும், மறுபடியும் உனக்கு பிரச்சனை. அதுக்கு பயந்தாலும் உனக்கு பிரச்சனை, உனக்கு கீழே விழுந்து அடிபடும். அதை கண்டுக்காம உன் வேலையை மட்டும் நீ பார்த்தீங்கன்னா உன் வேலைக்கு போயிடலாம். இந்த நாய் அடுத்தவனை க குறைக்க போயிடும். புரியுதுங்களா? அந்த நாய் என்னை குலைக்குது, எனக்கு பயமாக இருக்குது, நான் வெளியே போக மாட்டேன்னா நீ பயந்து வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். புரியுதுங்களா? குலைக்கிற நாய் குலைச்சிட்டே தான் இருக்கும். அதை கண்டுக்காமல் நம்ம வேலையில் ஃபோக்கஸ் பண்ணால் நம்ம வேறு லெவல் போகலாம். இங்கே அதே தான் எல்லா பக்கமும். ஒருத்தனை மேலே வர்றதுக்கு நாலு பேர் விடமாட்டாங்க. ஒரு உதாரணம் சொன்னால் அது எதுக்காக சொல்கிறோங்கிறத எடுத்துக்குவான், தேவைப்படுறவன் எடுத்துக்குவான். ஆனால் அதை கெடுத்து விட்றதுக்கு நாலு பேர். இப்போ ச அந்த காலத்தில் சைக்கிளில் போய் கூட வியாபாரம் பண்ணாங்க. அது அவங்க பிஸ்னஸ் ஓனர் இறங்கி வேலை செய்யும்போது இப்போ எந்த லெவல் வளர்ந்துருக்கு. அப்போ இறங்கி வேலை செஞ்சால் வளரலாங்கிறக்கு உதாரணம். அந்த வளர்றதை விட்டுட்டு இப்போ எப்படி சைக்கிள் ஓட்டுறது, இப்போ போய் சைக்கிளை வச்சு வியாபாரம் பண்ண முடியுமான்னா உனக்கெல்லாம் எப்படா புரிய வைக்கிறது?